இன்றைக்கி காலையில் நான் நியூஸ் பார்த்தேன். ஒரு விவசாயி டெல்லியில் போராடுறவர் நியூஸில் சொல்கிறாரு, 400 பேர் இது வரைக்கும் இறந்துருக்காங்க. ஆனால் அரசாங்கத்தில் காட்டப்பட்டது வந்து 150 பேர் தான் கணக்கு காட்டியிருக்காங்க. 400 பேர் இறந்தாங்கன்ட்டு அவர் நியூஸில் சொல்கிறாரு. ஆனால் இன்னும் இதே நிலைமை நீடிச்சதுன்னா 4 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் சாவாங்க. இதுதான் முதல் அடியாக இருக்கும்ன்ட்டு விவசாயி இன்னைக்கு காலையில் சொல்கிறாரு குறிப்பாக. ஆனால் தமிழ்நாட்டில் மக்கள் வந்து ஜல்லிக்கட்டுக்காக இளைஞர்கள் போராடினாங்க. அதே மாதிரி விவசாயிகளுக்காக கண்டிப்பாக இளைஞர்கள் இறங்கி போராடினா தான் இந்த தமிழ்நாடு உருப்படும். விவசாய நிலத்தெல்லாம் வந்து லேண்டு போட்டு விற்று விற்று இன்றைக்கி நிலமை வந்து நம்மளுக்கு தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. புரியுதுங்களா? என்றைக்கு நம்ம சாப்பாடு சாப்பிட்ற ஒரு அரிசியோட விலை இன்றைக்கி 50 ரூபாய்க்கு போயிடுச்சு. விவசாயி அங்கே பட்னி கண்டு சாகுறாரு. அவர் ஒரு ஒரு ஆளை வந்து 5000 ரூபாய் வட்டிக்கு வாங்கின்னு போயிருக்காங்க. அங்கே போனவங்களுக்கு கொடுத்த சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி. அந்த சப்பாத்தியில் வந்து என்ன எண்ணெய், கடுகுல செய்த எண்ணெயில் சப்பாத்தி செய்து கொடுத்துருக்காங்க. போன 40 பேருக்கு உடம்பு சரியில்லை. அவங்க திரும்ப வீட்டுக்கு வந்திருக்காங்க. அங்கே போராடுறவங்க கிட்ட பேட்டி கேட்குறாங்க, என்னங்க உங்களோட ஸ்ட்ரென்த்து 150 பேர் தானான்னு கேட்குறாங்க. அப்படி கிடையாது. விவசாயினாக்கா கண்டிப்பாக தமிழ்நாடு முக்கால்வாசி எல்லாருமே போராடுவோம். ஏன் கேட்டிங்கன்னா நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு அவங்களால வர்றது, புரியுதுங்களா? நாங்கள் போய் அரிசி சேத்துலேயும் கீத்துலேயும் காலை வைக்கல. ஆனால் அங்கே கஷ்டப்படுறவங்களோட வயிற்றுச்சல் எங்களுக்கு தெரியுது. நம்ம வீட்டில் எப்படி ஒருத்தங்க செத்தாங்களோ அழுகுறோமோ அந்த மாதிரி அவங்களையும் நம்ம நினச்சி கண்டிப்பாக போராடணும். இது போராட்டம் நிற்கக்கூடாதுங்க. இது விவசாயியோட போராட்டம். நம்ம நாடு செழுமையாக இருக்கணும். அவங்க செழுமையாக வச்சாதான் மழை வரும். மழை வந்தால் தான் நாங்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி வரும். இதெல்லாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக விவசாயிங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல தப்பே கிடையாது. விவசாயிங்க தான் எங்களுக்கு முக்கியம். இன்றைக்கி அவங்க அங்கே விரதம் இருக்காங்களே, எதுக்காக இருக்காங்க? அவங்க குடும்பத்துக்காக இருக்காங்க கிடையாது. உண்மையை சொல்ல போனால் அவங்க விவசாயம் பண்ணி நம்மளுக்கு சோறு போட போகிறாங்க. அவங்களுக்கு யார் சோறு போடுற நிலைமையில இன்றைக்கி இருக்கும்? ஒரு மக்கள் ஏன் பணக்காரங்க 100 ரூபா கொடுத்து அரிசி வாங்கி சாப்பிட்றாங்களே, அவங்களுக்கு தெரியாது இந்த விவசாயம் எப்படி நாளைக்கு அரிசி வரும்ன்ட்டு. என்ன மாத்திரை கொடுத்தா போதுமா? இல்லை காலையில் ஒரு 500 ரூபா நோட்டை சாப்பிட்டு கம்முன்னு இருந்துருவாங்களா? மத்தியானத்தில் ஒரு 2000 ரூபா நோட்டை சாப்பிட்டு கம்முன்னு இருந்துருவாங்களா? பணம் தான் பெருசுன்னு நினச்சா வாழ்க்க முடியாதுங்க. அரிசிக்கு அவன் விவசாயிக்காக நம்ம